பா பொதுவாக இந்த நிறுத்தற்குறியீடுகள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பழைய சிறப்பு தமிழ் புக்கிலேருந்து சில குறிப்புகள் மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் பொதுவாக நிறுத்தற்குறியீடுகளை வந்து விட்டிசைப்பு, பொருட்தன்மை, மேற்கோள், பிரி பொழிப்பு கணிதம், அதை ப அதில் வந்து கணிதம் அப்படிங்கிறப்ப ப்ளஸ்ஸு மைனஸ் அந்த மாதிரி வருது. ஸோ மேக்ஸிமம் அதை நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ மற்ற இந்த விட்டிசைப்பு அப்படிங்கிறதுல தான் இந்த முற்றுப்புள்ளி, முக்காற்புள்ளி, க அரைப்புள்ளி, காற்புள்ளி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை இன்றைக்கி பார்த்துருவோம். இந்த விட்டிசைப்பு அப்படிங்கிறதுல ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் முழுமை அடைகிறத நம்மளுக்கு காட்டக்கூடியது. ஓகேவா? ஸோ ஆதன் விளையாடுகின் விளையாடுகிறான் அப்படின்னு சொல்லும்போது அந்த வாக்கியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு புள்ளியை வைக்கிறோம். இதே வந்து சுருக்க குறியீடு, இப்போ இனிஷியல் வந்து ஷார்ட் பண்ணுறோம். இப்போ தொல்காப்பியத்தை தொல் மட்டும் எழுதுகிற இடத்துல, ஓகேவா, திரு வி கா, திரு புள்ளி வி புள்ளி கா. அப்போ ஒரு பேரை வந்து சுருக்கி எழுதும்போது அந்த இடத்துங்களை வந்து நம்ம வந்து இந்த முற்றுப்புள்ளியை பயன்படுத்துகிறோம். அடுத்து முக்காற்புள்ளி, அதாவது கோலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முக்காற்புள்ளி. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா வாக்கியத்தில் சொன்ன விஷயத்தை நம்ம கொஞ்சம் டீட்டெயில் பண்ணி சொல்லும் பொழுது அந்த இடத்துல இதை பயன்படுத்துகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்துட்டு இப்போ என்ன எழுதலாம், முக்கணி அப்படின்னு எழுதி முக்கணின்னு போட்டு இந்த கோலன் வச்சுட்டு அதை டீட்டெயில் பண்ணுறோம். மா பலா வாழை அப்படின்னு சொல்லும்போது ஸோ அந்த இடத்துல கோலன் வைக்கிறோம். அந்த முக்கணி அப்படிங்கிற இடத்துல கோலன் வைக்கிறோம். ஸோ இது மாதிரி இங்கே வந்து பகுத்தறிவு இயக்க தோன்றல்கள் இருவர், ஸோ அந்த இடத்துல கோலன் வைக்கிறாங்க. ஒருவர் ஈவேரா பெரியார், பிரிதொருவர் அறிஞர் அண்ணா. ஸோ இது கொடுத்து புக்கில் கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் தான். ஸோ ஒரு வாக்கியத்தில் ஒரு சொல் இருக்குது, அந்த சொல்லை நீங்கள் விரித்து எழுதும் பொழுது அந்த இடத்துல கோலன் வைக்கணும். அடுத்து அரைப்புள்ளி. அரைப்புள்ளிக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. நம்ம பொதுவாக வந்து செமிகோலன் சொல்லுவோம். இது வாக்கியத்தில் ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு வரக்கூடிய இடங்கள்ல, இப்போ கண்ணன் வந்தான், மாணவர்களிடம் உரையாற்றினான், சாப்பிட்டான், வீடு சென்றான், இப்படி ஒரே எழுவாயாக இருக்கணும். அந்த எழுவாய் பல பயனிலைகள், பல வெர்பு, பல ஆக்டிவிட்டீஸை பண்ணக்கூடிய இடங்கள்ல அந்த ஒவ்வொரு சொற்றொடர் முடிவுலையுமே நம்ம என்ன பண்ணணும், அரைப்புள்ளியை இடணும். ஸோ அப்போ மனித வாழ்க்கை என்பது ஒரு ஆறு, குளம் அன்று. ஸோ ஆறு இந்த இடத்துல செமிகோலன் வைக்கணும், குளம் அன்று முடிஞ்சதுனால புள்ளி வைக்கிறோம். அதே மாதிரி ஏனெனில், ஏனென்றால் இந்த மாதிரி இணைப்பு சொற்களை பயன்படுத்தும் போது அங்கே நம்ம என்ன தான் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த இணைப்பு சொற்களுக்கு முன்னாடி செமிகோலனும் அந்த இணைப்பு சொற்கிட்ட கமாவும் போடணும். சொல்ல புரியுதுங்களா? ஏனெனில், ஏனென்றால் இந்த மாதிரி இணைப்பு சொற்களை பயன்படுத்தும் பொழுது அந்த இணைப்பு சொல்லுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், அரைப்புள்ளி இடணும். அதுக்கப்புறம் அந்த இணைப்பு சொல் பக்கத்தில் கமா போடணும். ஓகே, ஸோ காற்புள்ளி இடணும். ஸோ இப்போ என்னால் இன்று வர இயலாது அரைப்புள்ளி, ஏனெனில் அங்கே வந்து கால் புள்ளி, இன்று எனக்கு பெரிதொரு பணி உள்ளது இப்படி எழுதலாம். ஸோ ஒரு எழுவாய் பல பயனிலைகள் வரக்கூடிய இடங்களையும் போடணும். அப்புறம் ஏனெனில், ஏனென்றால் இந்த மாதிரி இணைப்புச் சொற்கள் வரக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி அரைப்புள்ளி இடணும்.
அடுத்து ஒரு வாக்கியத்துக்கு பின்னாடி சுட்டு சொல்லோ அல்லது தோன்றா எழுவாயோ வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா புள்ளி வைக்காம அரை புள்ளி இடணும். எப்படி? இப்போ மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி எனப்படும். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி எனப்படும். இது செழுமையான ஒரு பகுதி. அப்போ இதுங்கிறது சுட்டு சுட்டெழுத்து இல்லையா? ஸோ அப்போ இந்த இதுங்கிறது இந்த மலையும் மலை சார்ந்த இடத்தை தான் சொல்லுது. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா புள்ளி வைக்காம அரை புள்ளி இடணும். ஏன்னா இது வந்து எழுவாய். அடுத்து சுட்டு எழுத்தாக வரக்கூடியது இந்த எழுவாய். ஓகே. அடுத்து காந்தியடிகள் தமக்காக ஒரு நாளும் கவலை கொண்டதில்லை, நாட்டு முன்னேற்றத்தை எண்ணினார். இந்த இடத்துல தோன்றா எழுவாய், இந்த நாட்டு முன்னேற்றத்தை எண்ணினார்னு யாரைத்தான் சொல்கிறோம்? காந்தியடிகளைத்தான் சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இது வெறும் தோன்றா எழுவாய் வரலை, ஆனால் அந்த இடத்துல இவரைத்தான் சொல்லுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த இடத்துலையும் நம்ம இதை என்ன பண்ணக்கூடாது, முற்றுப்புள்ளி வச்சு முடிக்காம அரைப்புள்ளி இடணும். அப்புறம் ஒன்றுக்கு ஒன்று மாறான கருத்துக்கள் வர்ற இடங்கள்லையும் சரி, சின்ன சின்ன வாக்கியங்கள் சேர்ந்து ஒரு முழு கருத்தை விளக்கும் போதும் சரி, ஒவ்வொரு சின்ன சின்ன வாக்கியத்துக்கு பின்னாடியும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அரைப்புள்ளி விடணும். ஓகேவா? சின்ன சின்ன வாக்கியங்கள் வரும்பொழுது அந்த சின்ன சின்ன வாக்கியங்கள் ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. நாங்கள் திருவிழாவுக்கு சென்றோம், திருவிழாவில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தோம், அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து ஒரே விஷயத்த கம்பைன் பண்ணி சின்ன சின்ன சென்டென்ஸாக சொல்லும்போது அந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே அரைப்புள்ளி இடணும். அரைப்புள்ளிக்கு கால அளவு பார்த்தீங்க அப்படின்னா அரை மாத்திரை. அடுத்து காற்புள்ளி. காற்புள்ளி அப்படிங்கிறது சொற்களை தனித்தனியாகவோ அடுக்கடுக்காகவோ பிரிக்கும் போது நம்ம பயன்படுத்தணும். அறம்பொருள் இன்பம் ஆகிய மூன்றும் மூன்று பால்களை கொண்டது திருக்குறள் அப்படின்னு சொல்லும்போது இந்த அறம்பொருள் கடைசி ஒன்றுக்கு போடக்கூடாது. எதை நம்ம எதை சொல்றது, அந்த வகைகளை சொல்லும் பொழுது இல்லை அதை பிரிவு உட்பிரிவை சொல்லும் பொழுது கடைசி ஒன்றுக்கு கமா போட தேவையில்லை. அடுத்து உம்மை தொகையாக எழுதும் போது என்ன பண்ணக்கூடாது, காற்புள்ளி இடக்கூடாது. அதே சமயம் உண்மை தொ உம்மை தொகையை விரிச்சு எழுதும் போதும் காற்புள்ளி இடக்கூடாது. ஸோ இப்போ அது அதுக்கு பதிலாக இப்போ சேர சோழ பாண்டியர் ஆகியோர் மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல சேர சோழருக்கு புள்ளி வைக்கிறோம். இதே இந்த சேர சோழ பாண்டியர் அப்படிங்கிறப்ப சேரரும் சோழரும் பாண்டியரும் உம் தொகையாக இருக்குது, உம்மை தொகை, உம்முங்கிற இடத்து மறையுது. இந்த இடத்துலலாம் கமா போடக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் விரிச்சு எழுதும் பொழுது காற்புள்ளி இடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அதனால் ஆகவே எனவே இந்த சொற்கள் வரும்பொழுது காற்புள்ளி இடணும். இதுக்கு முன்னாடி ஏனெனில் ஏனென்றால் அதுக்கு முன்னாடி அரைப்புள்ளி இட்டோம். அதனால் ஆகவே எனவே இந்த சொற்களுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும், காற்புள்ளி இடணும். செயல்களை கற்பிப்பது கடினம், எனவே கமா போடணும். ஆசிரியர் முன் தயாரிப்புடன் செய்யுள் வகுப்பிற்கு செல்லல் வேண்டும். அடுத்து விழித்தொடர், ஒருத்தர் கூப்பிடக்கூடிய இடங்கள்லையும் காற்புள்ளி இடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கந்தா, நம்ம பொதுவாக என்ன பண்ணணும், இந்த ஆச்சரியக்குறி மாதிரி கூப்பிடுவோம் இல்லையா, அந்த இடத்துலையும் நம்ம அரைப்புள்ளி விழித்தொடர்லையும் காற்புள்ளி இடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காற்புள்ளி மீன்ஸ் சாரி இதுதான்.
கமா. புத்தகத்தை எடுத்துக்கொண்டு போ அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பெரிய வாக்கியங்கள் இணைக்கப்படும் போது எண்ணுமை இருந்தால், எண்ணுமைனா உம்முன்னு வரக்கூடியது, அங்கேயும் காற்புள்ளி இடணும். நம்மில் ஒவ்வொருவருக்கும் நாடு காக்கும் கடமை உள்ளதென்றும் ஒரு இம்மு. ஸோ அதனால் இது வந்து எண்ணுமை. அக்கடமையிலிருந்து தவறினால் பல இன்னல்களுக்கு உள்ளாவோம் என்றும் அவர் கூறினார். ஸோ எண்ணுமை வாக்கியத்திலையும் காற்புள்ளி இடணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முகவரி. முகவரிகளை எழுதும் பொழுது கமா கமா போட்டு கடைசியில் முடிக்கும் போது அங்கே புள்ளி வைக்கணும். சொற்தொகுதி ஒரு எழுவாயாக இருந்தால் அந்த இடத்துல காற்புள்ளி இடணும். இப்போ மாணவர்கள், இது வந்து ஒரு தொகுதி, ஒரு தொகுப்பு, ஓகேவா? இவங்களால நடத்தப்பெற்ற கூட்டம் அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல கமா வச்சுட்டு மிகவும் சிறப்பாக நடந்தது அப்படிங்கிற இடத்துல புள்ளி வைக்கிறோம். ஸோ அப்போ சொற்தொகுதி வந்து எழுவாயாக இருக்கும் பட்சத்தில், ஒரு தொகுப்பு ஒரு எழுவாயாக சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம என்ன பண்ணணும், அந்த அந்த வாக்கியத்தை வந்து கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி கமா போடலாம்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த காற்புள்ளிக்கான கால அளவு பார்த்தோம் அப்படின்னா கால் மாத்திரை. நன்றி.